அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம் என்ற நூலிலே இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா நகசத்து சதக்கத்துன் மின் மாலின், தர்மம் செய்வதின் மூலமாக அந்த தர்மமாகிறது பொருளாதாரத்தை குறைத்து விடவே செய்யாது. தர்மம் செய்கிறோம், பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இப்ப பத்து ரூபா நமக்கு குறையல, பத்தாயிரம் ரூபா, பத்து லட்சம் ரூபா, பத்து கோடி ரூபா நமக்கு வருமானம் வந்திருக்கிறது. தான தர்மம் செய்வதின் மூலமாக பொருளாதாரத்திலே எந்த விதமான அழிவோ குறைவோ ஏற்படவே செய்யாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாள் காலையிலும் விசேஷமான இரண்டு வானவர்கள் வானத்திலிருந்து கீழே இறங்குகிறார்கள். அல்லாஹ் இறக்கி வைக்கின்றார். அவர்களில் ஒருவர் என்ன பிரார்த்தனை செய்கிறார்? யா அல்லாஹ், இன்றைய தினத்தில் யார் தான தர்மம் செய்தார்களோ அவர்களுக்கு நீ அதிகமாக கொடுப்பாயாக அப்படின்னு அவர் பிரார்த்தனை செய்கிறார். மற்றொருவர் என்ன பிரார்த்தனை செய்கிறார்? இன்றைக்கு யார் தான தர்மம் செய்யவில்லையோ அவருடைய பொருளாதாரத்தில் அழிவை நீ ஏற்படுத்து என்று அவர் பிரார்த்தனை செய்கிறார். பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் அல்ல, வானவர்கள். வானவர்களை குறித்து அல்லாஹ் அல் குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது, லா யஅசூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். வானவர்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்யவே மாட்டார்கள். அல்லாஹ் எதை ஏவினானோ அதை சரியாக செய்வார்கள். அப்ப அல்லாஹ்விற்கு நூறு சதவீதம் கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள் தான் வானவர்கள். அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்குத, அந்த அல்லாஹுவினால் உடனடியாக ஒப்புக்கொள்ளப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்ல தான தர்மம் செய்யறவங்களுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்துல அழிவு என்பது ஏற்படவே செய்யாது. அல்லாஹ் அல் குர்ஆன்ல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரால இருநூற்றி எழுபத்தி ஆறாவது வசனத்திலே சொல்கின்றான், யம்ஹகுல்லாஹுர் ரிபா வ யுர்பி ஸதகாத். வட்டியை அல்லாஹ் அழித்து விடுவான், தான தர்மத்தை அல்லாஹ் வளர்ப்பான். தான தர்மம் வளர்ந்து கொண்டே செல்லும், நம்முடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும். ஆனா வட்டி பாருங்க, வட்டி கொடுத்து வாங்குறதுனால பைசா கிடைக்கிற மாதிரி தெரியும். ஆனால் மறைமுகமான ஒரு அழிவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். மனைவி மக்களுக்கு, தன் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது கூட தான தர்மத்தில் கட்டுப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, வமா ஸாதல்லாஹு அப்தன் பி அஃவின் இல்லா இஸ்ஸன். நமக்கு யாராவது ஒரு தவறு செய்து விட்டால் உடனடியாக அவர்களை மன்னித்து பழக வேண்டும், மன்னிக்க வேண்டும். அல்லாஹ்வே நம்மளை மன்னிக்கிறானே. நமக்கு தீங்கு செய்தவர்களை நாம் மன்னிப்பதின் மூலமாக அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். ஒரு சின்ன தவறு செய்தாலும் கூட உடனடியாக அவர்களை அடிப்பது, கொலை செய்வது, வீட்டை விட்டும் துரத்துவது, என் மூஞ்சில முழிக்காதுன்னு சொல்றது, இந்த மாதிரி வார்த்தைகளை ஒருபோதும் நாம் சொல்லவே கூடாது. மன்னித்து பழக வேண்டும். மன்னிப்பதின் மூலமாக நம்முடைய கண்ணியம்தான் உயர்கிறது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வமா ஸாதல்லாஹு அப்தன் பி அஃவின் இல்லா இஸ்ஸன். ஒரு அடியான் தன்னை போன்ற அடியானை, தனக்கு தீங்கு செய்த அடியானை மன்னிப்பதின் மூலமாக மன்னித்தவனுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை வழங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையாக சொல்கின்றார். திருக்குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். ஃபஅஃபு அன்ஹும், நபியே உங்களுக்கு யாரெல்லாம் தீங்கு செய்தார்களோ அவர்களையெல்லாம் நீங்கள் மன்னித்து வாழுங்கள். தன்னுடைய தலையிலே காயத்தை எடுப்பு ஏற்படுத்தியவர்கள், தன் மீது கல்மாரி மழை பொழிந்தவர்கள், தன்னை அடித்து துரத்தியவர்கள், இவர்களையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹ் மக்காவிலே மன்னித்தார்கள் என்பதை உண்மையான ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அதனால நம்மளுக்கு யாராவது தீங்கு செய்து விட்டால், தவறை அவர்கள் உணர்ந்து விட்டால் அவர்களை நாம் மன்னித்து வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, வமா தவாலஅ அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவர் பணிந்து சென்றால் அல்லாஹ் அவருக்கு அந்தஸ்தை உயர்த்துவான். உலகத்திலும் அந்தஸ்தை உயர்த்துவான், மறுமை நாள் ஆகிரத்திலும் அவருக்கு அந்தஸ்தை உயர்த்துவான். பணிவு என்பது நமக்கு வேண்டும். திமிர்த்தனமாக நடப்பது கூட. பெரியவர்களை பார்த்தால் அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். தனக்கு கல்வி கற்று தந்த ஆசிரியர்களை கண்டால் அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். தன்னை விட சிறியவர்களை கண்டால் அவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். சகோதர சமுதாயத்தவர்களை பார்த்தால் அவர்களை பாசத்தோடு அவர்களை நாம் நடத்த வேண்டும். அன்போடு அவர்களிடத்தில் பேச வேண்டும். சிரித்த முகத்தோடு மற்றவர்களிடத்தில் பேச வேண்டும். நீ அடுத்தவனின் முகத்தை பார்க்கின்ற பொழுது உன் முகத்தை சிரித்த முகமாக வைப்பது கூட தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்னவென்றால், தர்மம் செய்வதன் மூலமாக பொருளாதாரத்தில் குறைவு ஏற்பட, அடுத்தவர்களை மன்னித்து வாழ்வதனால் நமக்கு கண்ணியம் அதிகமாகும். அல்லாவிற்காக வேண்டி நாம் பணிந்து சென்றால் அல்லாஹ் நமக்கு அந்தஸ்துகளை உலகத்திலும் மறு உலகத்திலும் உயர்த்துவான் என்பதை இந்த நபிமொழியின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.